பாருங்க, இதான் பப்புவோட பவுட்ரு டப்பி. பவுட்ரு இப்போ தான் அடித்து விட்டேன். அதான் கிளம்பணும். காதுக்கு மருந்து போட்டுக்கிட்டு.
முதல் முறையா அவங்களுக்காக என்கிட்ட பேசுறாங்க. நீ 10 லட்ச ரூபாய் வாங்கி வச்சிருக்கல, அதை எங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு ஆசை இருக்கும்ல? அண்ணி கேட்கிற பணம் மூர்த்தி முன்னேற்றத்துக்காக இருந்தாலும் உடைய போறது எழிலோட பணம் தான். டிராபிக்ங்கிறது அவருக்கு தெரியாத தொழில்.
அவ்வளோ பப்பு
வக்கீல் தொழில சில நுணுக்கங்கள் அவருக்கு நல்லாவே தெரியும்.
டெய்லி ரெண்டு வேளையும் பவுடர் அடிச்சு விட்டாதான்
ஒரு பக்கம் மூர்த்தியோட முன்னேற்றம், இன்னொரு பக்கம் இது ரெண்டுமே.
அழுக்கு இல்லாமல் இருப்பான் தம்பி. இந்த பாருங்க, இதில் பவுடர் கொட்டி வச்சுருக்கேன்னா, இது வந்து நைசிலோட இந்த நோட்டீஸ், இந்த பேன் வராமல் இருக்குது பப்புக்கு. இதை அப்படியே அப்ளை பண்ணால் நேரடியாக அதில் வந்து அவன் முடி கொட்டுது பப்புக்கு. இந்த பவுடர் அப்ளை பண்ணுற இடத்துல அப்படியே கொஞ்சம் சொட்டை சொட்டையாக கொட்டுது, அவனுக்கு ஒத்துக்கலை. அதனால் என்ன செய்யுது, இதில் கலந்து வச்சிடுறது.
பணத்தை சும்மா கொடுத்துட முடியுமா?
கலந்து வச்சுட்டா அவன் வந்து அடித்தோம்னா பேன் இல்லாமல் இருக்கான். இப்போல்லாம் பேனே கிடையாது பப்புக்கு.
அண்ணா, அவர் பேரு சூர்யா. சூர்யா.
மாதத்துக்கு 2 டியூபு கிஸ்கின் வாங்குறதா இருக்கும் உனக்கு. எங்கே இப்போ புண்ணு பார்த்தது காணோம். சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான், மருந்து வச்சாச்சு. சாருடா சாருடா, பேன் வருதுமா, 1 2 அப்படியே வருது. ஆ so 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 so. என்ன பப்பு அது?